ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் நாலாவது பாடம் பார்த்திங்கன்னா வடிவியல் பயிற்சி நாலு புள்ளி ஒன்றில் உருமாற்றத்தின் வகைகளை அடையாளம் காண்கன்னு மூணு கொஷின் கேட்டுக்கிறாங்க. ஏழு எட்டு ஒம்போதுன்னு இதுக்கு உருமாற்றத்தின் வகைகள் நம்ம எழுதணும், அடையாளம் கண்டுபிடிக்கணும். அப்போ பாருங்கள், இது இதே மாதிரி திருப்பி குத்துக்கிறாங்க. அப்போ இது எதிரொலிப்பு. இங்கே கண்ணாடி வச்சிங்கன்னா இதோட எதிரொலிப்பு இப்படி தான் வரும். அப்போ ஏழாவதுக்கு ஆன்சர் பார்த்திங்கன்னா எதிரொலிப்பு. அதுக்கப்புறம் எட்டாவது கொஷின் பாருங்கள், இது இந்த மாதிரி மேலே பார்த்த மாதிரி இருக்குதுங்களா. அதுக்கப்புறம் இது பார்த்திங்கன்னா வலது பக்கமாக பார்த்துருக்கு. அதுக்கப்புறம் அடுத்த படம் பார்த்திங்கன்னா கீழே பார்த்த மாதிரி வரும். அதுக்கப்புறம் இடது பக்கமாக வரும். அப்போ இது ஒரு சுழற்சி முறையில் இருக்குது. அப்போ இது சுழற்சி. அதுக்கப்புறம் ஒன்பதாவது கொஷின் பாருங்கள், இங்கே குத்துக்கிறது மாதிரியே அதுவும் குத்துக்கிறாங்க. அப்போ இது இடப்பெயர்ச்சி. இடப்பெயர்ச்சி இல்லைன்னா இடப்பெயர்வு, இடப்பெயர்வு. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான், நம்ம மூணு கொஷினுமே ஆன்சர் கண்டுபிடிச்சிட்டோம். புரிஞ்சுதுங்களா?